Christhuraja matric பள்ளியினுடைய மாணவி அல்பினா. கைதட்டுங்களேன்.
சாதிக்க துடிக்கும் இளைஞர் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நல்லதோறும் தலைப்பினை கொடுத்து அதை பற்றி சிந்தித்து எங்கள் சிந்தனையை வெளிப்படுத்துவதற்கு நல்லதோறும் பேச்சரங்க மேடையை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி நாங்களும் ஜெயித்து காட்டுவோம் என்ற தலைப்பில் உங்களிடம் பேச வந்திருப்பவள் வளர்ந்து வரும் பேச்சாளர் Leo K.Alfina. ஆசிரியர் பணியில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றி ஜெயித்து காண்பித்த ஆசிரியர்களுக்கு அரச நல்லாசிரியர் விருது கொடுத்து கௌரவப்படுத்துகிறது. அதுபோல் நூலகர் பணியில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றி ஜெயித்து காண்பித்து தமிழக அரசால் நல் நூலகர் விருது பெற்ற நல் நூலகர் மகாலிங்க ஜெயகாந்தன் அவர்களின் அர்ப்பணிப்பு நிறைந்த பணியாலும் நமது வாசிப்பை நேசித்து தனது வாழ்க்கையில் ஜெயித்த வாசக வட்ட தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் பங்களிப்புடனும் மாவட்ட நூலகர் திருஞான சம்பந்தர் அவர்களின் வழிகாட்டுதலுடன் இன்று ஏராளமான இளைஞர்கள் வெற்றி பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது பேரறிஞர் அண்ணா நூலகத்தில் எனது கன்னி பேச்சை அரங்கேறுவதே எனது வெற்றி பயணத்தின் முதல் படி. எங்கள் பள்ளியில் நடைபெற்ற குடியரசு தின விழா பேச்சரங்கத்தில் நடுவராக பங்கு கொண்டு எங்கள் பேச்சரங்கத்தை உயிர்ப்புடன் வழிநடத்திய பேராசிரியர் முனைவர் ஹேமமாலினி மற்றும் பேராசிரியர் பெரும் புலவர் நமச்சிவாயம் அவர்களின் புதல்வருமான எங்கள் பள்ளி புரவலருமாகிய பேராசிரியர் பாலசுப்ரமணியன் போன்ற ஆன்றோர் நிறைந்த இந்த அவையில் எனது வெற்றி சிந்தனையை வெளிப்படுத்துவதில் நான் பெரும் மகிழ்வு அடைகிறேன். எங்கள் பள்ளி ஆசிரியர்களின் உற்சாகப்படுத்துதலால் வாசிப்பை நேசிப்பவள் ஆகிய நான் எனது வீட்டில் சிறிய வீட்டு நூலகம் அமைத்திருக்கிறேன் என்பதை கூறிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். இதன் காரணமாக சிறந்த புத்தக ஆசிரியர்களின் கருத்துக்களை நான் எனதாக்கிக் கொள்ளும் காரணமாக நான் நிச்சயமாக ஜெயித்து காட்டுவேன் என்று வெற்றியாளர்கள் நிறைந்த இந்த அவையில் உறுதிப்பட கூறுகிறேன். Whatever our mind can conceive and believe, we can achieve என்று தனது மகத்தான Think and Grow Rich என்ற புத்தகத்தில் கூறுகிறார் மனித உளவியலை பற்றி நன்கு அறிந்த ஆசிரியர் நெப்போலியன் ஹில் அவர்கள். நமது ஆழ் நாம் எதை எண்ணுகிறோமோ அதை நாம் நிச்சயமாக சாதிக்க முடியும். இதைத்தான் உளவியல் வல்லுநர்கள் "Our thoughts create our reality" என்று கூறுகிறார்கள். நமது ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களே நம்மை உருவாக்குகின்றன என்று கூறுகிறார்கள். அதனால்தான் மாணவ சமுதாயத்தை நோக்கி நமது மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam "Dream big" என கூறுகிறார். விண்வெளி நாயகன் நமது ட்ரீம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்னும் புத்தகத்தில் தெளிவாக குறிப்பிடுகிறார். நாம் தூங்கும் போது வருவதல்ல கனவு, நாம் சாதிக்கும் வரை நம்மை உறங்க விடாமல் செய்வதே கனவு என கூறுகிறார். The Power of Subconscious Mind என்னும் புத்தகத்தில் டாக்டர் ஜோசப் மர்ஃபி அவர்கள் இதைத்தான் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறார். நமது தமிழ்நாட்டு அறிஞரான டாக்டர் MS Udayamoorthy அவர்கள் நமது எண்ணங்கள் எவ்வாறு வலிமை பெற்று இருக்க வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிடுகிறார். Our thought is the language of our mind. நமது எண்ணங்கள் தான் நமது மனம் நம்மிடம் பேசும் மொழி. நமது எண்ணங்கள் உணர்வுகளோடு கலந்து பேஷனாக மாற வேண்டும். Feelings is the language of our heart. நமது உணர்வுகள் தான் நமது இதயம் நம்மிடம் பேசும் மொழி. நமது மனமும் இதயமும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தோன்றுவது பிலீஃப் என்று அழைக்கப்படும் நம்பிக்கை. Belief is the language of our soul. நம்பிக்கைதான் நமது ஆன்மா நம்மிடம் பேசும் மொழி. மனமும் இதயமும் ஆன்மாவும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தோன்றுவது போக்கஸ் என்று அழைக்கப்படும் கூர்நோக்கு. மனமும் இதயமும் ஆன்மாவும் ஒருங்கிணைந்த கூர்நோக்குடன் நாம் செயல்பட்டால் வானமும் நம் வசப்படும். இந்த அவையில் நிறைந்திருக்கும் வெற்றியில் சிறந்த பெரியவர்களே, இன்றைய இளைஞர் சமுதாயத்தின் ஆழ் மனதில் உயர்வான லட்சியத்தை விதைக்க கற்றுக் கொடுத்து, அதை இதயபூர்வமான உணர்வுகளாக்கி, அதை நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை விதைகளை ஆன்மா என்னும் விளைநிலத்தில் விதைத்து விட்டால், ஆன்மா பிரபஞ்ச ஆற்றலின் துணையுடன் வானத்தையும் எங்கள் வசப்படுத்தும். நாங்கள் அனைவரும் ஜெயித்து காட்டுவோம். நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.